ஏல, நானும் இந்த கவர்மெண்ட்ல இருந்து லெட்டர் போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து வந்தோடனே நானும் ஏதோ நமக்கு கவர்மெண்ட் வேலைக்கு தான் வந்துட்டு அப்படின்னு ஆர்வமா பிரிச்சு பார்த்தா, இந்த பேதியில போற ராவு இருக்கான் பாருங்க, ராவு, அந்த மானங்கட்ட நக்கி பைய தான் பார்க்குற வேலை இவ்வளவு. எந்த வீடியோ போட்டாலும் ஒரு கமாண்ட் போட ஆரம்பிச்சோம்னா 200 கமாண்ட், 300 கமாண்ட், 400 கமாண்ட் தான் போடுதான். அதனால ஏதாவது எடிட் போட்டு நார வைக்கான். இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி ஏதோ ஒரு கேவலமான ஒரு பொருளை அனுப்பி விட்டா நான் வீடியோ போடக்கூடாதுன்னு கிழிச்சு தூர போட்டேன். இப்போ இன்னைக்கு ஒரு லெட்டரை போட்டு, அவங்களுக்கு வெளியே ஒரு கவரு, உள்ள ஒரு கவரு. அவிய அட்ரஸ் மட்டும் தெரிய மாட்டேக்கு. என் அட்ரஸ் மட்டும் கிளீனா தெரியுது. அவிய அட்ரஸ் எங்க எழுதியிருக்கான்னு அங்குடி குடி பார்த்தா இல்ல. உள்ள ஒரு கவர் வச்சு உள்ள இங்க இருக்க பேப்பர் ஐடி நல சங்க தலைவர் அவிய தான். இதுல எங்க ஓட விட்டு அடிக்கன்னு தெரியல. மதுரை சிவகங்கை கிளையாம். உனக்கு மதுரை இருந்துட்டு உன் குண்டி அடப்பு உனக்கு அடங்காம இருக்கல நீ. ஆமா, கையில மட்டும் கிடைச்சிடாதல, பார்த்தேன்னா எதை பிடிச்ச நச்சு விடுவேன்னு தெரியாது. அந்த மாதிரி நச்சு விட்டுருவேன். ஆமா, மெயின் சுவிட்ச் வேலை செய்யாத அளவுக்கு பண்ணி விடுவேன். உலக அழகி திவ்யா துணை. உனக்கே மனசாட்சி இல்லையால? அவ உலக அழகியால? உங்க ஐயாவுக்கு 10ஆம் தரமா கெட்டி வை. உள்ளூர் கிழவி கூட கொஞ்சம் சைஸா இருப்பா. ஐயோ, உலக அழகியா. ஐயோ, முதையே எனக்கு கர்மமா இருக்கே. வணக்கம் கவுட்ட கணேசா, வணக்கம் வணக்கம். நலமா? உன் வேட்டிக்குள்ள இருக்கும் ஏழடி சாரப்பாம்பு நலமா? வேட்டி பூமியில தான் சாரப்பாம்பு விவசாயத்துக்கு நன்மை தரும், ஓடும். அது என்ன வேட்டிக்குள்ள இருக்கு? தூக்கி கொண்டு உன் வாயில சொருவணும் சாரப்பாம்பை. அம்மா, அக்கா, மாப்பிள்ளை, அக்கா பசங்க, நண்பர்கள் மற்றும் உன் ஐயா ஜாமான் நலமா? எங்க ஐயா சாமான நல்லா கழுவி சுத்த பத்தமா தான் இருக்காரு. ஆமா, நீ வேணா வந்து கழுவி விட்டுட்டு போ, இல்ல கழுவி ரெண்டு கிளாஸ் வாங்கி குடிச்சிட்டு போ. கணேசா, உன் ஐயா குருவங்கோட்டையில பல கிழவிகள் கூட உல்லாசமா இருந்தாரு. அந்த வீடியோ எல்லாம் எங்க கிட்ட இருக்கு. எந்திரிச்சு நிக்கே வக்கு இல்லையா? இவன் கிழவி கூட உல்லாசமா இருக்கா. எங்க கிழவனா? கொடுமை. தயவு செய்து எங்க ஐயா மட்டும் சொல்லாத. எங்க ஐயா உத்தமம்ல, நல்லவன். ஆமா, எங்க அப்பா, எங்க ஐயா வந்து ஒரு நல்ல மனுஷனை பார்க்கணும்னா எங்க ஐயா தான் அது. ஆமா, 5 லட்சம் காசு கொடு, இல்லைன்னா அந்த வீடியோவை நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம். 5 லட்சம். பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்கி திங்குமா அனுமாரு. விடுல, பார்த்துக்கிட்டேன். எங்க ஐயா மூஞ்ச பார்த்துருக்கியா நீ? எங்க ஐயா மூஞ்ச. கணேசா, உனக்கு கஸ்டமர்கள் அதிகமா வந்து உன்னை நல்லா கவனிச்சிருக்காங்க. அம்மா, கஸ்டமர் தான் வாராங்களே, தினம் வாராங்க போறாங்க. இந்த எறும்பு ஏறுதோ கருமம். நல்லா மாசம் உனக்கு 5 லட்சம் வருமானம் வருது.
எங்க ஊர்க்காரன் சொல்லுற மாதிரியே நீ எழுதாதல. குடிக்க கஞ்சி இல்லாம அலையுதேன். 10 பைசாவுக்கு இன்னைக்கு நெட்டு போடுறதுக்கு ரூபா இல்லாம இன்னைக்கு பிச்சை எடுத்து நெட்டு போட்டு இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா, ஒருத்தங்கிட்ட. ஆமா, அந்த ஒரு யூடியூப்ல நம்ம இது போடுறனா கூட ஒரு ஜிபி நெட்டு காலி ஆகி போயிருது. பிச்சை எடுத்து, நான் சத்தியமா சொல்லுதேன். இன்ஸ்டாகிராமையும் உனக்கு 3 லட்சம். ஆமா, இன்ஸ்டாகிராம்ல 7 லட்சம் வருது எனக்கு இன்ஸ்டாகிராம்ல. இன்ஸ்டாகிராம்காரன் நான் இருக்க எப்போ காலி பண்ணிட்டு ஓடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஆமா, உங்க ஐயா தூங்கும் போது அவர் கொட்டையை பிடிச்சி இழுத்து விடு. என் கொட்டை கழுத்துல கிடக்கு. எங்க ஐயா கொட்டைலாம் சுத்த பத்தமா தான் வச்சிருப்பாரு. அவருக்கு ஒரு கொட்டையை கழுத்துல போட்டிருந்த ஒரு கொட்டையை. ஆமா, எங்க ஐயா கொட்டையே சப்புத பையன் நீ. அப்பந்தான் உனக்கு ஐயா வர கிழவிய தேடி போக மாட்டாரு. கிழவிய ஒன்று செட்டு பண்ணி கொடுக்க ஆள் தேடுதாரு. வேணா நீ வேணா போயேன், செட்டு பண்ணி கூட. உன் ஐயாவுக்கு மொத்தம் எத்தனை கள்ள பெண்டாட்டி? என்ன எங்க ஐயா காயே கழுவி குடிச்சிருக்க இன்னைக்கு. இல்லைன்னா உன் மச்சானே உன் ஐயா மூஞ்சில ஒரு குசு விட சொல்லு. இல்லை, இந்த மாதிரி எழுதாதல. நான் அப்புறம் நான் மகானங்கனியா பேசி விடுவேன். நான் இப்படி இருக்கேன்னு நினைக்காத, பிறகு நான் அறுத்து கிழிச்சு போடுவேன். கணேசா, எனக்கு ஒரு ஆண்டியே செட்டு பண்ணி விடு. வேலை செய்யாத சாமானை வச்சுக்கிட்டு உனக்கு ஆண்டியை செட்டு பண்ணி விட்டானே, செட்டு பண்ணி விட்டுட்டா என்ன கண்ணே? ஆ? நீ எங்கேயாவது செவுத்துல வச்சு ராவு, கரெக்டு கரெக்டுன்னு. தமிழ்நாட்டில் தலை சிறந்த மாமா புரோக்கர் என்ற விருதை நீ பெற வேண்டும். உங்க தாத்தாவை கொடு மாமா புரோக்கர் என்பது எங்களுடைய மிகப்பெரிய ஆவல். ஆவல்ல உன் ஆவலை தீய வைக்க. இது என்னதுல, இது எங்க இருந்து காவாண்ட இந்த லெட்டர்லாம்? இந்த பேப்பர் எங்கேயோ இங்க கீழே கிடந்த பேப்பர் எடுத்து எழுதுனியோ? ஆ? இதுல இங்கிலீஷ்ல இருக்கு, எனக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க ஒண்ணு எழுதியிருக்கான். கணேசா, நான் வேலை இல்லாம இருக்கிறேன். எனக்கு உன் பம்பு செட்டில் வேலை போட்டு கொடு. காலை எனக்கு சாப்பாடு. வேலை போட்டு தரணுமா? வா, வா, வா. பம்பு செட்டுக்கு வாழ. இங்க களை வெட்ட வர ஆள் இல்லை, எனக்கு வேலை இல்லை. இப்போ நெல்லுக்கெல்லாம் பட்டு போச்சு. ஆமா, விளைஞ்ச நாத்த நட்டு. இப்போ வேலைக்கு ஆள் இல்லை. எல்லாம் சும்மா சம்பளம் 600, 700, 800 கேட்கானுங்க. நீ வந்தா நல்லது தான். சாப்பாடு குறிப்பு: காலை எனக்கு தோசை, சிக்கனு கிரேவி, மீன், நண்டு, ஆப்பிள் ஜூஸு வேண்டும். எது நீ வேலைக்கு வந்தா. அப்புறம் மதியம் பிரியாணி, மட்டனு, சிக்கனு, மீன், இறாலு, சுறாலு, நண்டு, கோழி ரசம், ஆம்லெட்டு, லெமன் ஜூஸு வேண்டும். இது நீ விவசாய வேலை பார்க்க வந்தா. அதுக்கு இரவு போட்டிருக்காங்க வேற. இரவு சப்பாத்தி, சிக்கன் குழம்பு, மட்டன் தொடைக்கறி, ஸ்வீட்டு பீடா வேண்டும். நாட்டுக்கோழி முட்டை தோசை வேண்டும். நீ வேலையே பார்க்கண்டாண்டா. ஆமா, நீ இந்த மாதிரி நீ திங்கிறதுக்கு தின்னே சொத்தை காலி பண்ணிடுவ. ஆமா, நான் பழைய கஞ்சி குடிச்சு ஊறுகாய் தின்னுட்டு கிடக்கேன். உனக்கு நான் இவ்வளோத்தையும் வாங்கி தந்துட்டு என் சொத்தை பிளாட் போட்டு வித்துட்டு தான் போகணும் நான். ஆமா, இந்த மானங்கெட்ட லெட்டர் எழுதியிருக்கு. தங்குமிடம் ஏசி ரூம்பு வேணுமாமே? ஏசி ரூம்பு இல்லை, ஒரு காரு, ஒரு மாதம் 2 லட்சம் சம்பளம். அட மான, அட உனக்கு ஏசி ரூம்பு, ஒரு காரு, 2 லட்சம் சம்பளம். இல்லை, நான் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நெல் நட்டோம்னா 2 லட்சம் தான் கிடைக்கும். இந்த வருஷம் எல்லாம் கருவிஞ்சு போயிட்டு 1.5 ஏக்கர் தான் நல்லா இருக்கு. வாங்கின கடனை அடைக்க ரூபா இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. நானே வேலை பார்க்க முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எங்க கிழவன் என்ன கேட்க கேள்வி, அந்த கேள்வி கேட்கான். நான் என்னத்தை செய்ய? உனக்கு ஏசி ரூம் வேற கேட்க, பம்பு செட்டில் வந்து படுத்து எந்திரிச்சிட்டு வேணா போ. நான் வேணா உனக்கு வேலை தரேன். இப்போ தோட்டத்துக்கு வேலைக்கு வா. காலையில் டீயும் குருவங்கோட்டை ரப்பர் போண்டாவும், மதியம் பழைய கஞ்சி ஊறுகாயும், இல்லைன்னா கருவாடு சுட்டு தருவேன். நைட்டு வந்து சுடுசோறு சாம்பார் வச்சு. என்ன, இதுக்கு சம்மதம்னா வா. சம்பளம் ஒரு 200 ரூபா வாங்கிக்க. என்ன? நன்றி. இப்படிக்கு இது நம்மங்க. மீண்டும் சந்திப்போம். நட்பு குறுப்புகள். கோயம்புத்தூர் அடைக்கலம் கேங் குரூப்பு. அந்த பேயில வரணும் இருக்கானுல இதுல. கடையனூர் கட்டப்பீடி குரூப்பு. மதுரை ராவு குரூப்பு. அடுத்த லெட்டர் சந்திப்போம். இன்னும் லெட்டர் போட போறியா நீ? ஆ? நன்றி. இப்படிக்கு பேப்பர் ஐடி நலச்சங்க தலைவர் ராவு, தலைவர் அசோக்கு, செயலாளர் கணேசன் 2856. அந்த பேஜில் வரவனு நீ சாவு இல்லாம தான் இருக்கணும். பொருளாளர் நெத்திக்கண் பேப்பர் ஐடி. நெத்திக்கண் பேப்பர் ஐடி நெத்திலே குத்தி புடுவேன். ஆமா, இம்மா நீங்க லெட்டர் போடுங்கள, நானும் பார்க்கேன். உங்களை ரெண்டுல ஒன்று நானும் கிழிச்சு விடலையாங்க பாருல. ஆமா, எல்லாத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு இந்த கமாண்டை, இப்போ கமாண்டை தான் படிக்க முடியல. இருக்க கமாண்டை படிச்சு வீடியோ போட முடியலன்னு பார்த்தா இங்கே பேயில லெட்டரை பார்த்தியா? லெட்ரு. ஆ? சரி, யூடியூப் ஐயா, நான் எதுவும் மேலே கீழே தப்பா கிப்பா ஏதாவது பேசியிருந்தா மன்னிச்சிரு. ஆமா, மக்களும் நான் மேலே கீழே தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை படிச்சாச்சு, போயாச்சு. லெட்ரு போட்டவொடனே மண்ணள்ளி போட்டாச்சு லெட்ரு. ஆமா, நான் வேணா உனக்கு நாம வேணா போட்டு போறேன். நாமம், நாமம். லெட்ரு போடுறதுலாம் தயவுசெய்து போடாதீங்களா, நல்லா இருப்பிய, கையெடுத்து கும்பிடுதே. போதும்டா, இந்த ஒரு லெட்டர்லேயே எங்க ஐயா மானத்தை தோலை போட்டு உரிச்சு எடுத்துட்டான். ஆமா, பேப்பர் ராவு கள்ளிப்பாலை ஊற்றி கொன்னு புடுவேன். ஆமா, இந்த மாதிரி லெட்டர் வந்ததுன்னா எவன் வந்தாலும் சரிதான். ஐயா.